வணக்கம். சென்னை எழும்பூரில் பேரணி நடைபெற்றது. தமிழ்நாடு வருவாய்த்துறை கிராம உதவியாளர் சங்கம் சார்பாக 5 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த பேரணி நடைபெற்றது. தமிழக முதல்வரை சந்திக்கும் இந்த பேரணியில் TNGEA முன்னாள் மாநில தலைவர் தமிழ்ச்செல்வி அவர்கள் கலந்து கொண்டு பேரணியை துவக்கி வைத்து சிறப்புரை வழங்கினார். தமிழ்நாடு வருவாய்த்துறை கிராம உதவியாளர் சங்கத்தின் மாநில தலைவர் எஸ். தில்லைகோவிந்தன் அவர்கள் தலைமை வகித்தார். இந்த பேரணியில் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் குரு நாகப்பன், மாநில துணைத் தலைவர் எஸ். மாரியப்பன், முன்னாள் மாநில தலைவர் ஆர். ராஜசேகர், முன்னாள் மாநில பொதுச் செயலாளர் எஸ். தமிழ்ச்செல்வன், TNGEA மாநில தலைவர் எஸ். ரமேஷ், தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியத்தின் மாநில தலைவர் வி. மகேந்திரகுமார் உட்பட தமிழ்நாடு முழுவதிலும் இருந்து 1000த்திற்கும் மேற்பட்ட கிராம உதவியாளர்கள் பங்கேற்று தமிழக அரசுக்கு எதிராக பல்வேறு கோஷங்களை எழுப்பினர்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, முதல்வரே, முதல்வரே, வருவாய்த்துறையில் பணியாற்றும், வருவாய்த்துறையில் பணியாற்றும், 30 ஆண்டுகள் பணியாற்றும், 30 ஆண்டுகள் பணியாற்றும் கிராம உதவியாளருக்கு வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியம், வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியம்
தமிழக அரசு, தமிழக அரசு, முதல்வரே, முதல்வரே, வருவாய்த்துறையில் பணியாற்றும், வருவாய்த்துறையில் பணியாற்றும், 30 ஆண்டு காலம் பணியாற்றும், 30 காலம் பணியாற்றும், கிராம உதவியாளர்களுக்கு, வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியம், வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியம், அடிப்படை ஊதியமாக.
பேரணியில் 5 முக்கிய அம்ச கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டது. இதில் முதல் கோரிக்கையாக அலுவலக உதவியாளருக்கு இணையாக கிராம உதவியாளருக்கு அடிப்படை ஊதியம் வழங்க வேண்டும். இரண்டாவது கோரிக்கையாக இறந்த மற்றும் ஓய்வு பெற்ற கிராம உதவியாளர்களின் CPS இறுதித் தொகையினை அரசு பங்கீட்டுடன் உடனடியாக வழங்க வேண்டும். மூன்றாவது கோரிக்கையாக கருணை அடிப்படையில் கிராம உதவியாளர்களுக்கு கல்வித் தகுதி அடிப்படையில் பணி நியமனம் வழங்க வேண்டும். நான்காவது கோரிக்கையாக VAOவில் இருந்து உதவியாளர் பணி உயர்வு பெற 10 ஆண்டுகள் பணி நிறைவு செய்திருக்க வேண்டும் என்கிற காலவரையை 6 ஆண்டாக மாற்றம் செய்தது போல கிராம உதவியாளர் பணியிலிருந்து VAO பதவி உயர்வு பெற 10 ஆண்டுகள் என்கிற காலவரையை 6 ஆண்டாக திருத்தம் செய்ய வேண்டும். ஐந்தாவது மற்றும் இறுதி கோரிக்கையாக வருவாய்த்துறையில் ஏற்படும் காலி பணியிடங்களை 50% கிராம உதவியாளர்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் பதவி உயர்வு மூலம் நிரப்பப்பட வேண்டும் என்பன உள்ளிட்ட 5 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த பேரணி நடைபெற்றது.
சந்தித்து மனு கொடுப்பதனுடைய நோக்கமே பார்த்தீங்கன்னா, எங்களுடைய வாழ்வாதாரம் பறிக்கப்பட்டதை வந்து திரும்ப கொடுக்கணும். அதே மாதிரி வந்து வரையறுக்கப்பட்ட காலமுறைகளை வேண்டி இந்த அரசு தான் எங்களுக்கு கொடுக்கணும் சொல்லி தேர்தல் அறிக்கையில் சொல்லப்பட்டது. இப்போது வரைக்கும் தமிழக முதல்வர் அவர்கள் வந்து சிறப்பு காலமுறை ஊதியத்தில் பணிபுரிய கிராமங்களுக்கு வரையறுக்கப்பட்ட காலமுறை வழங்குவதற்கான எந்த கோப்புகளும் நிறைவேற்ற மாதிரி இல்லை. தமிழக முதல்வரை சந்திச்சு கேட்பது என்றால் தமிழ்நாடு வருவாய்த்துறை கிராம சங்கத்தின் சார்பாக வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியம் வழங்கவில்லை என்றால் இந்த தேர்தலை புறக்கணிப்பு என்ற முடிவை மாநில மையம் முடிவெடுக்கும் என்பதை தெரிவித்துக் கடந்த 2022 முதல் கிட்டத்தட்ட 3 முறை தமிழக முதல்வருடைய அமைச்சரவையில் நடைபெற்ற மாண்புமிகு வருவாய்த்துறை அமைச்சரோடு 3 கட்ட பேச்சுவார்த்தை நடத்தியும் எங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றானால் எங்களுடைய உதிரத்தை சிந்தி ரத்த கையெழுத்து பெற்று தமிழக முதல்வரை கொடுப்பதற்காக வந்து இந்த பேரணியில முடிவெடுத்து கொடுப்பதற்கான முடிவெடுத்துக்கொள்கிறோம்.